Hi hello, welcome to Shabi vlogs. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வச்சுட்டு இருந்த சண்டைக்கோழி சிக்ஸுமே சரி, நம்மளுடைய நாற்றங்கோழி, அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா கதர் கோழி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கதர் கோழி, இவங்க 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் வந்து கீழே தான் வந்து மூடுவோம். வீட்டில் கீழே கேஜில் வந்து க்ளோஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய சேவல், அதுக்கப்புறம் 4 வடை வந்து பார்த்திங்கன்னா மாடியில் வந்து க்ளோஸ் பண்ணுவோம். நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மணிக்கு மேலே தான், 12 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா திடீர்னு பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு வந்து கத்துற சவுண்டு, ஒரே சவுண்டு. என்னடா இது என்னவோ கத்துது, கீரி புள்ள எதனா உள்ளே வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம். டக்குன்னு என்ன பண்ணேன், வேகமாக வந்து எழுந்து வெளியே போய் பார்த்தேங்க. வெளியே போய் பார்த்தா ஒரு பெரிய அதிர்ச்சி. என்னடா அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தா, நம்ம கேஜு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உடச்சி அதில் இருந்த மொத்த கோழிங்களுமே வந்து பார்த்திங்கன்னா திருடிட்டாங்க. 3 கோழி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 வெடைங்க. இப்போ தானே நம்ம கோழி குஞ்சு வந்து இறக்கி விட்டோம். அந்த கோழி குஞ்சுங்களை வந்து தூக்கிட்டாங்க. அதில் தூக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும் அது எப்படியோ அவங்க எடுத்ததில் வந்து மிஸ் ஆகிடுச்சு. மிஸ் ஆனதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோழி குஞ்சு தான் ரொம்ப கத்திட்டு இருந்துச்சு. நான் டக்குன்னு எழுந்து வெளியே போய் பார்த்தா மாதிரி நடந்துருக்கு. ரோட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கோழிங்களோட முடி. இந்த வீடியோ நான் வந்து ஆட் பண்ணுறேன், போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இதுதாங்க நைட்டு வந்து நடந்த சம்பவம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோழி ரெக்கெல்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உடச்சி வந்து எடுத்துட்டாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாக கோழி ரெக்கை வந்து இருக்கிறது. இந்த கேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பேட்லாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக இதுலேருந்தே வந்து எடுத்துட்டாங்க. பூட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக பூட்டு பூட்டு மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் இது வந்து எடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. இதில் ஒரு கோழி ஆவயத்தில் இருந்துச்சு, அதில் ஒரு கோழி ஆவயத்தில் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சண்டை கோழி சிக்ஸ் இப்போ இறக்கி விட்ட விடைங்க வந்து இருந்துச்சு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கீழ் வந்து ஓப்பன் பண்ணி ஃபுல்லாகவே வந்து எடுத்துட்டாங்க. இதுலேருந்து மிஸ் பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ கூட பார்த்திங்கன்னா கீழே தாங்க இருக்குது. எவ்வளோ அழகாக அந்த டைமுக்கு வந்து உக்காந்து எவ்வளோ சூப்பராக வந்து கழட்டியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இதில் மிஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு சிக்கு தான். இந்த சிக்கு வந்து பார்க்கவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கத்திகிட்டே இருந்தான் நைட்டு ஃபுல்லாக, கத்திட்டுமே வந்து இருக்கான். என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம கேஜோடைய நிலவரம்.
பாருங்கள் எப்படி வந்து இருக்குது அப்படின்னு. அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து பாருங்கள், அந்த லாக்கு பூட்டு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து உடைக்கல. பட் ஆனால் அந்த கீழே அப்படின்னு சொல்லுவாங்க, பேட்லாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து உக்காந்து அழகாக வந்து கைட்டி இருக்காங்க. கைட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து எடுத்துட்டாங்க. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து நம்ம வந்து சேகரித்து வந்து வைக்கிறோம். பட் ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக வந்து எடுத்துடுறாங்க. முன்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா தும்மரில் ஒரு சேவல் வந்து திருடு போயிடுச்சு ஒத்த கண்ணில். அந்த வீடியோவுமே நான் வந்து போட்டிருப்பேன். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். அந்த வீடியோவையும் வந்து பார்த்துருப்பீங்க. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. நேற்று நைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே சுத்தமாக வந்து கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து ரெகுலர்ஸாக வீடியோஸ் வந்து வருமா, இல்லை என்னால் வந்து வீடியோ போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடுற அளவுக்கு எந்த விதமான பொருளுமே இப்போ வந்து கிடையாது. மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிட்டேன். ஓப்பனாக வந்து சொல்லணும் அப்படின்னா மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. எதுவுமே வந்து நம்ம கையில் இல்லை. நம்ம கையில் இருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாவா சேவல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு 4 கடை இவங்க தான் வந்து இருக்காங்க. பொட்டை கோழிங்க மொத்தமே வந்து போயிடுச்சு. யார் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. திருடுறது ஈஸி தான். பட் ஆனால் ஒரு பொருளை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப வந்து கஷ்டம். அதை பாதுகாத்து அதை வந்து கோழி குஞ்சுலேருந்து ஆளாக்கி அதை எடுத்துகிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டம். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் நான் இந்த கோழி கேஜியுமே நான் வந்து கஷ்டப்பட்டு தான் நான் வந்து மாடியிலுமே நான் வந்து கட்டினேன். எல்லாருமே வந்து அதையுமே வந்து பார்த்துருப்பீங்க. இது கட்டினதுக்கு எல்லா புறாவும் நான் வந்து சேல் வந்து பண்ணிட்டேன். அதுவும் போச்சு. இப்போது இதை கட்டி கோழிங்களும் வந்து போயிடுச்சு. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. எனக்கு அழுகை தான் வந்து வருது. வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. எல்லாமே வந்து போயிடுச்சு. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க பொருள்களை அவங்கவுங்க ரொம்ப வந்து சேஃப்டியாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா எடுத்துகிட்டு போயிட்ட அப்புறம் என்ன மாதிரி புலம்பி அப்புறம் பிரயோஜனமே கிடையாது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடுத்து என்ன பிளானுன்னு தெரியல. நான் ரொம்ப வந்து ஆசையாக வந்து வச்சுட்டு இருந்தேன். இந்த நாட்டன் கோழி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான கோழி.
நல்லா இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 5 கோழி குஞ்சு தான் வந்து இருந்துச்சு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5ல் 1 வந்து மிஸ் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களே வந்து விட்டுட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது வந்து மிஸ் ஆகிட்டு இருக்கும். அதனால் அது ஒன்றே ஒன்று தான் தப்பிச்சுது. அதையுமே நான் வந்து காட்டுறேன், பின்னாடி வர வீடியோவில் நான் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்து எப்படி நான் இதெல்லாம் எப்படி நான் வந்து ஃபேஸ் பண்ண போகிறதுன்னு தெரியல. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு என்ன தான் அது நம்ம போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் போன பொருள் திருப்பி வரப்போகிறதே கிடையாது. போனது போனது தான். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிற கேஜில் இதுக்கப்புறம் எந்த விதமான ஒரு பொருளையும் நம்ம வந்து போட போகிறது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் தான் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து என்னால் போட முடியுமா அப்படின்னு தெரியல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.